Welcome to my channel my dear friends. ஒரு வகையான கழுகு இனம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஆஃபீஸில் வேலை பார்க்குற செக்ரட்டரிஸ்லாம் அவங்க எழுதுறதுக்கு யூஸ் பண்ணுற இறகு பேனாவை டக்குன்னு எடுக்கிறதுக்காக காதுக்கு பின்னாடி சொருவி வச்சுருப்பாங்க. இந்த பறவைக்கு அதே மாதிரி தலைக்கு பின்னாடி கருப்பு கலரில் நீளமான இறகுகள் இருக்கு. அந்த பறவையோட பேர் செக்ரட்டரி பேர்டு. பேர் மட்டும்தாங்க சாஃப்ட்டு, ஆளு ரொம்ப டெரருங்க. பாம்பைய காலால மிதிச்சு சாவடிக்கிற பயங்கரமான பறவைங்க இது. நாம பொதுவாக கண்ணிமைய மூடி திறக்கணும்னா 150 மில்லி செகண்ட் ஆகும். ஆனால் இந்த செக்ரட்டரி பேர்டு வெறும் 15 மில்லி செகண்ட் தான் எடுத்துக்கும். நம்ம கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அது 10 தடவை மிதிச்சிருக்கும் அந்த பாம்பை. அப்புறம் எப்படி அந்த பாம்பு உயிரோடு இருக்கும்? காலி தான். இது ஒரு வகையான கழுகு இனம். இதோட நீண்ட கால்கள் ரொம்ப ரஃப்பான செதில்களோட இருக்கும். இந்த பறவை பாம்பை மிதிக்கும் போது பாம்பு இந்த பறவையை கடிச்சா விஷம் ஏறாம இருக்க இந்த ரஃப்பான செதில்கள் கவசம் மாதிரி இருக்கும். இது முள்கூடுகளை கட்டும் ஒரே ஒரு லைஃப் பார்ட்னர் கூட தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பை பாய். உங்கள் விஷ்ணு.